சிந்துச்சமவெளி கால நகரங்கள் அற்புதமாக திட்டமிடப்பட்டு அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நகரத்திலும் இரண்டு பகுதிகள். ஒரு பகுதி தரைமட்டத்திலே இருந்தது, இன்னொரு பகுதி செயற்கையாக உருவாக்கப்பட்ட குன்றின் மீது இருந்தது. இரண்டு பகுதிகளையும் கோட்டைகள் பிரித்தது. உயரத்தில் இருந்த பகுதி ஆக்ரோபோலிஸ் என்று அழைக்கப்பட்டது. இங்கே பொதுமக்கள் கூடக்கூடிய அரங்கங்கள், கோயில்கள், நெற்களஞ்சியங்களும் இருக்கும். மொகஞ்சதாரோ நகரத்திலே பொது குளியலறையும் இருந்தது. தரைமட்ட பகுதிதான் மக்கள் வசிக்கக்கூடிய இடம். இங்கே சாலைகள் 30 மீட்டர் அடி அகலம் கொண்டவையாக இருந்தன. எல்லா சாலைகளும் செங்குத்தாக சந்தித்தன. இதனால் சாலைகளுக்கு நடுவே இருந்த பகுதிகள் செவ்வக வடிவம் கொண்டவை. இந்த பகுதிகளில் வீடுகளும் கட்டப்பட்டிருந்தன. கட்டுமானத்திற்கு உலையில் சுடப்பட்ட செங்கற்களை பயன்படுத்தினார்கள். இவை 1:2:4 என்னும் விகிதத்திலே உயரம், அகலம், நீளம் ஆகியவற்றை கொண்டிருந்தது. ஒரு சில வீடுகள் மிக பெரியதாகவும் மாடி வீடுகளாகவும் இருந்தன. பெரிய வீடுகளில் விசாலமான முற்றமும் இருந்தது. பண்டைய நாகரீகங்களில் சிந்து சமவெளியில்தான் மிகச்சிறந்த சுகாதார வசதிகள் இருந்தது. எல்லா வீடுகளிலும் குடிநீர் வசதிகளும் குளியலறைகளும் கழிப்பறைகளும் இருந்தன. ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நகரங்களில் கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. எல்லா வீதிகளிலும் மூடிய சாக்கடைகள் இருந்தன. வீடுகளின் அசுத்த நீர் இவற்றில் சென்று சேருவதற்கு குழாய்களும் பொருத்தப்பட்டிருந்தன. 5000 வருடங்களுக்கு முன்பு இத்தனை கச்சிதமாக திட்டமிடப்பட்ட நகரங்களும் வீடுகளும் இருந்ததா என்பது நம்மை ஆச்சரியப்பட வைப்பவைதான். அதை போல நெற்களஞ்சியங்களும் பிரம்மாண்டமானவையாக இருந்தன. 150 அடி நீளம், 75 அடி அகலம், 15 அடி உயரம் கொண்டது. இவற்றுள் 3 வரிசைகள், 27 சேமிப்பு கிடங்குகளும் இருந்தது. சிந்து சமவெளியின் விவசாய செழிப்பிற்கு வேறென்ன ஆதாரம் வேண்டும் இதை தாண்டி? அது மட்டுமல்ல, சிந்து சமவெளியின் பொது குளிப்பிடங்கள் அதனுடைய இன்னொரு அம்சம். வட்ட சுவர் கொண்ட உயரமான கிணறுகள், படிக்கட்டுகளோடு நீள்சதுர பொது குளியல் துறைகள், அதை சுற்றிலும் சிறிய குளியலறைகள் என மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அவற்றிலேயே மிகவும் பிரம்மாண்டமானது என்றால் மொகஞ்சதாரோவிலே இருந்த கிரேட் பாத் என்று அழைக்கப்படும் பெரும் குளியலறை. 179 அடி நீளமும் 107 அடி அகலமும் கொண்ட பகுதி. மையத்தில் 39 அடி நீளம், 23 அடி அகலம், 8 அடி ஆழம் கொண்ட நீச்சல் குளமும் இருந்தது. அடியிலே தண்ணீர் தேங்கி நிற்பதற்காக செங்கற்கள் நெருக்கமாக பதிக்கப்பட்டிருந்தன. குளத்திற்கு உள்ளே ஏரியும் இருந்தது. இறங்க வசதியாக இரண்டு பக்கங்களிலும் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தை சுற்றிலும் ஆடைகள் மாற்றுவதற்கான அறைகளும் இருந்தது. அவற்றில் கிணறுகளும் இருந்தன. கிணறுக்குள் தண்ணீர் இறைத்து குளத்துக்குள் பாய்ச்சலாம். குளத்தின் அழுக்கு நீரை வெளியேற்ற வடிகால் வசதியும் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, சிந்துவெளி நகரங்களில் இருந்த கட்டடங்கள் வியக்க வைப்பவை.
சுட்ட செங்கற்களால் அமைக்கப்பட்ட இவற்றில் சுண்ணாம்பும் செம்மண்ணும் சேர்ந்த ஒரு கலவையை பயன்படுத்தினார்கள். அருகருகே இரண்டு செங்கற்களை வைத்து அவற்றின் நடுவே இன்னொரு செங்கலை பொருத்தி கலவையை பூசினார்கள். உறுதியான கட்டடங்களை உருவாக்கும் இந்த பொறியியல் அறிவு நம்மை வியக்க வைப்பது. நகரங்களுக்கு வெளியே விசாலமான கோட்டைகள் இருந்தன. அவற்றுள்ளும் வீடுகள் இருந்தன. சில பெரிதாகவும் சில சிறியதாகவும் இருந்தது. வெள்ளப்பெருக்கு, எதிரிகள் தாக்குதல் ஆகியவை நடந்தால் தங்களை பாதுகாத்து கொள்ள ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் இந்த கோட்டை வீடுகளை பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இத்தனை வரைமுறைகளோடும் ஒழுங்காகவும் நகரங்களும் கிராமங்களும் இருந்தமையால் நிச்சயமாக கட்டுக்கோப்பான ஒரு தலைமை ஆட்சி செய்திருக்க வேண்டும். அகழ்வாராய்ச்சியிலே கிடைத்திருக்கக்கூடிய முத்திரைகளும் கூட இதை நிரூபிக்கின்றன. வணிகர்களின் விற்பனை பொருட்களை மேற்பார்வையிடவும் அரசுக்கான வரிப்பணம் வசூலிக்கப்பட்டு விட்டதா என்பதை மேற்பார்வை செய்யவும் இந்த முத்திரைகள் அடையாளங்களாக உதவியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. ஆனாலும் கூட சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னால் பல அனுமானங்களும் விடையில்லாத பல வினாக்களும் உண்டு. ஆம், பரந்து விரிந்து கிடந்த சிந்துவெளி வட்டாரம் ஒரே அரசுக்கு கீழ் இருந்ததா? அப்படி இருந்ததென்று சொன்னால் அதனுடைய அரசர் யார்? அதை போல ஒரே குடும்பம்தான் இதை ஆட்சி செய்ததா? சிந்துச்சமவெளி நாகரிகத்தினுடைய தலைநகரம் எதுவாக இருந்தது? இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை ஒரே மன்னர்தான் ஆட்சி செய்தாரா? அல்லது பல குறுநில மன்னர்களோடு பேரரசர் பகிர்ந்து கொண்ட கூட்டாட்சி நடைபெற்றதா? நிர்வாக அமைப்பு எப்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது என்பதெல்லாம் சிந்துச்சமவெளி நாகரிகத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்விகள். அதை போல சிந்துச்சமவெளி நாகரிகத்துடைய சமூக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே சமூகத்திலே இரண்டு வர்க்கங்கள் இருந்தார்கள். ஆட்சியாளர்கள், வியாபாரிகள் ஆகியோரிடத்திலே பணம், பதவி, அதிகாரம் ஆகியவை இருந்தன. இவர்கள் உயர்மட்டத்தினராகவும் கருதப்பட்டார்கள். இவர்களின் வீடுகளுக்கும் சாமானியர்களுடைய வீடுகளுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள். முதலாவதாக வீடுகளின் அளவிலே வித்தியாசம். பெரிய வீடுகளிலே முற்றம் இருந்தது. பல குளியலறைகள், ஏராளமான அறைகள் என பல வசதிகள் இருந்தன. சிறிய வீடுகளிலே அடிப்படை வசதிகள் மட்டுமே இருந்தது. உடையிலும் கூட சாமானியர் எளிய சணலாடைகளை பயன்படுத்தினார். செல்வந்தர்கள் பருத்தி ஆடைகளிலே பவனி வந்தார்கள். பெரும் குளியலறைகள் பணம், பதவி படைத்தவர்களின் ஏகபோக உரிமை. பொது ஜனங்களோ பொது கிணறுகளிலே குளித்தார்கள். இப்படி சிந்துச்சமவெளி நாகரிகத்துடைய சமூக வாழ்க்கையிலே ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசமும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.